என்ன பாட்டி, சாப்பாடு ரெடியா?
இத பாரு, நான் எப்போ சமைச்சு வச்சுட்டேன் தெரியுமா? உனக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு வச்சிருக்கேன். நீ கை கழுவிட்டு வா, சீக்கிரம் வா வா.
ம் ம்
என்னால உனக்கு இப்படி வாய்க்கு ருசியா மட்டும்தான் சமைச்சு போட முடியும்.
ம்
சீக்கிரமா உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சு புள்ளக்குட்டிய பார்த்துட்டேன்னா நானும் சீக்கிரமா போய் சேர்ந்துருவேன்.
ம்
ஆனா அதுக்கு வழி கொடுக்காம என்னென்னமோ சொல்லிக்கிட்டு நாளை தள்ளிக்கிட்டு இருக்க.
ம் ஆரம்பிச்சிட்டியா? என்னடா கொஞ்ச நாளா எதுவுமே புலம்புலேன்னு பார்த்தேன். எனக்கு பிடிச்சத சமைச்சிருக்கேன்னு ஒரு வார்த்தை சொன்ன, உடனே கல்யாணத்துல போய் நின்னுட்டேன்.
ஐயோ, இத்தனை நாளா அந்த படுபாவி சுந்தரம் எங்க இருக்கான், எந்த திசையில இருக்கான்னு கூட தெரியாம நாம தேடி அலைஞ்சுகிட்டு இருந்தோம். அதான் இப்ப அவனை பார்த்துட்டோம்ல. பத்தாததுக்கு அந்த குடும்பத்தோட நீ நெருக்கமா பழகுற வாய்ப்பும் உனக்கு கிடைச்சிருக்கு. அந்த ஆளோட பொண்ணுக்கு நீ ஆட்டோ வேற ஓட்டுற. அந்த வீட்டுல இப்ப வேண்டிய பொண்ணு மாதிரி இல்ல நீ மாறி இருக்க. சரி, இப்ப அடுத்ததா என்ன பண்ண போற சொல்லு? இப்படியே எப்பவும் அந்த பொண்ணுக்கு நீ ஆட்டோ ஓட்டிக்கிட்டே இருக்க போறியா? இதுக்காக தான் நாம இவ்வளவு கஷ்டப்பட்டோமா சொல்லு?
அந்த நம்பிக்கை துரோகி சுந்தரம் அப்பா கிட்ட ஏமாத்தி வாங்கின பணத்துக்கு நஷ்ட ஈடா அந்த ஆளு கிட்ட இருந்து குறைஞ்சது 3 கோடியாவது வாங்கணும்.
ஆ ஆ ஆ.
பாட்டி, நான் 3 கோடி ரூபாய் கேட்டது எனக்கு இல்ல. அப்பா பணத்தை வாங்கி ஏமாத்திட்டாருன்னு கெட்ட பேர் வாங்கி சேர்ந்துட்டாரு. நான் அந்த 3 கோடிய சேர வேண்டியவங்களுக்கு திருப்பி கொடுத்து அவங்க வாய அடைச்சு அப்பாவுக்கு ஏற்பட்ட கெட்ட பேரை தொடைக்க போறேன்.